intraya intraya jeeva jeeva appam அப்பம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்குண்டான கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே இப்படியாக ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து. ஆபிரகாமை கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை பார்க்கும்போது அப்படி ஆபிரகாம் கர்த்தருக்கு என்னதான் ஊழியம் செய்தார்? இந்த வார்த்தையை ஆண்டவர் பவுலை பார்த்து பேதுருவை பார்த்து சொல்லும்போது பொருந்தும். ஏன்னா அவர்கள் கர்த்தருடைய நாமத்தை பல இடங்களிலே பல பட்டணங்களிலே சுவிசேஷமாக அறிவித்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக பல பாடுகள் பல அவமானங்களை பட்டு கர்த்தருக்காக தன்னை முற்றுமாக அர்ப்பணித்து ஓடினபடினாலே அவர்கள் ஊழியம் செய்தார்கள் என்று நம்மால் நன்றாகவே அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஆபிரகாம் பல ஆசீர்வாதங்களை உடையவராக செல்வ செழிப்புள்ளவராக வாழ்ந்தார். அப்படி பல ஆசீர்வாதங்களை உடையவராக வாழ்ந்த இந்த ஆபிரகாமே ஆண்டவர் என் ஊழியக்காரன் என்று சொல்வதற்கு அப்படி ஆபிரகாம் என்ன செய்தார்? எங்கே போய் பிரசங்கம் பண்ணாரு? எத்தனை பேர் தலையில கை ஜெபம் பண்ணாரு? எங்கே போய் கைப்பிரதி கொடுத்தாரு? எங்கே போய் அவர் வந்து பல பிசாசுகளை ஓட்டினாரு? அதெல்லாம் பார்க்கும்போது ஊழியத்துக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே. ஏன் ஆண்டவர் ஆபிரகாமின் ஊழியக்காரன் அழைக்கணும்? அதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல அப்படி ஆபிரகாம் ஆண்டவருக்கு என்னதான் ஊழியம் செய்தார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வசனம் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு முன்பாக ஆபிரகாம் செய்த ஊழியம் இதுதான். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருக்கு முன்பாக கர்த்தர் சொன்ன அந்த சொல்லுக்கு அந்த வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடினால தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு என்ன பெயர் வைக்கிறார்னா என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம். இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் இன்று என்னை என்ன செய்ய சொல்றாரோ அந்த சொல்லுக்கு நான் கீழ்ப்படுகிறது தான் கர்த்தருக்கு முன்பாக நான் செய்கிற ஊழியம் அவருக்கு. மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு ஆண்டவர் என்னை என்ன செய்ய சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறது தான் கர்த்தருக்கு முன்பாக நான் அவருக்கு செய்கிற ஊழியமே தவிர, அவர் சொல்லாததை, அவர் விரும்பாததை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் ஊழியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த சொல் எப்படி வேணாலும் இருக்கலாம். அவர் சொல்லுவார், பேசாத மகனேம்பார், நீ அங்கே போகாதம்பார், அதை பார்க்காதன்னு சொல்லுவார், நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லுவார். ஏன் சாப்பிட்ட உன்னுடைய பிளேட்டை கழுவுன்னு சொல்லுவார், இந்த ட்ரெஸ் என்னைக்கு போடாத நாளைக்கு போடலாம்னு சொல்லுவார். இப்படி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் என்னிடத்துல நம்மிடத்துல பேசுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு பேர் தான் ஊழியம். இப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் என்னுடைய ஊழியக்காரன் என்று அழைக்கிறாரு. இப்படியாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு போகாத, பார்க்காத, பேசாத, எழுந்துரு, நட, உட்காரு, அமைதியாரு, இப்படியெல்லாம் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாம கைப்பிரதி கொடுக்க போகிறதும், பிரசங்கம் பண்ணுறதும், ஆராதனை நடத்துகிறதும், தலையில கையிட்டு ஜெபிக்கிறதும் அதுக்கு பேர் ஊழியம் கிடையாது, அதுக்கு பேர் அட்டுழியம். இந்த ஊழியத்தை, அதாவது கர்த்தருடைய சொல்லுக்கு, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படுகிற ஊழியத்தை கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது. இதுக்கு ஒரு கையில் Bible வச்சுக்கிறணும், ஒரு பேட்ச் குத்தி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறது. இப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரன் என்று அழைக்கிறார். இப்படிப்பட்ட தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது, நாம் யதார்த்தமாக வெளியில் போய் ஆண்டவரை பற்றி சொல்லும் போதோ, இல்லை ஒரு worship நடத்தும் போதோ, இல்லை பிரசங்கம் பண்ணும்போதோ நிச்சயமாக அந்த ஊழியத்தையும் ஆண்டவர் அங்கீகரிப்பார். ஏன் அப்படின்னா, ஆண்டவர் நம்மகிட்ட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் தேவ திட்டங்கள் இருக்குது. நீ போகாத சொல்கிறாருன்னா, நீ பேசாதன்னு சொல்கிறாருன்னா, அந்த வார்த்தை கீழ்ப்படியும் போது தேவனுடைய ராஜ்யம் நம்முடைய ஆவிக்குரிய மண்டலத்தில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நீ அதை பேசாதன்னு சொல்லும்போது, நம்ம பேசாமல் அமைதியாக இருக்கும்போது பிசாசுடைய ராஜ்யம் உடைக்கப்படுது, தேவனுடைய ராஜ்யம் ஆவிக்குரிய மண்டலத்தில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இது நமக்கு பெரிய ஊழியமாக தெரியாது. நம்ம வெளிப்படையாக மைக்கை வச்சு கத்துறது தான் நமக்கு ஊழியமாக தெரியுது. ஆகவே இந்த நாட்களில் நம்ம கவனிக்க வேண்டிய காரியம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும், சபையில் இருக்க ஒவ்வொரு விசுவாசிகளும் கர்த்தருடைய ஊழியர்கள் தான். எப்போ அப்படின்னா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது. இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய சத்தத்தை கேட்கவும் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் தக்கதான கிருபையை தாங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக நாமும் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு ஊழியக்காரனாக, ஊழியக்காரியாக மாறுவோம். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல நம்மளையும் தேவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். God bless you.
இன்று இயேசுவை பற்றி பிறரிடம் அறிவித்து விட்டேன், அவருடைய ஊழியத்தை செய்து விட்டேன் என்று சந்தோஷப்படுவதை காட்டிலும், இன்று கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து அவர் சொன்னதை செய்து முடித்து அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துவதே தேவன் அங்கீகரிக்கிற ஊழியம்.